ஜரா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆல்பாபெட்டில் உங்களுடைய பேர் வந்து பி லெட்டர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகிறதா? பி லெட்டர் முதல் எழுத்தாக கொண்ட உங்களுடைய பேர்ல எத்தகையான மிஸ்ட்ரிஸ் இருக்கிறது? பிக்கு இருக்கின்ற பவர்கள், டேலண்ட்ஸ் எப்படி இருக்கிறது? So everything we just we analyse in this video. Okay, so பேர்ல அதாவது பேர் எதுக்கு தேவையா அவசியமா, அதுக்கு ஒரு வைப்ரண்ட் நேம் இருக்கணுமா அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நியூமராலஜி பார்ட்டில் வந்து ஜோதிஷம் என்பதை நியூமராலஜி என்பதை ஒரு பர்டிகுலர் பார்ட், அது ஒரு ஆலமரத்தினுடைய கிளைகளாக நாம் இதெல்லாம் பார்க்க வேண்டும். அது அதுக்கு தனித்துவமான ஒரு சக்தி இருக்கிறது. ஏன்னா காரணம், நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து டைம்லேருந்து என்ன பார்த்தாலும் நம்பர்ஸ் தான். டைம் என்ன ஆயிடுச்சு, 3 மணி ஆயிடுச்சு, டைம் 2 மணி ஆயிடுச்சு, 4 மணி ஆயிடுச்சு, 10,000 எடுத்துகிட்டு வா, பேங்க்கு போயிட்டு கட்டு, இன்றைக்கி என்ன தேதி, 27th, இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து என்னென்ன ஸ்பெல் பண்ணுறீங்களோ அது எல்லாம் வந்து நேம்ஸோட நம்பர்ஸோட லிங்காக இருக்குது. அதனால தான் இந்த நியூமராலஜி என்பது மிக மிக அவசியமான ஒரு பார்ட்டாக நமக்கு ஆஸ்ட்ராலஜியில் வருகிறது. காரணம் எல்லாம் அதனோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறது. இப்போ 2024 பிறக்க போகிறதுன்னா 2024 எப்படி இருக்கிறது, ஆஸ் பர் நியூமராலஜி எப்படி இருக்கிறது, கூட்டுத்தொகை 8 வருது, கூட்டுத்தொகை 8 வரும்போது இந்த வருஷம் எப்படி இருக்கும், சனி பகவானோட ஆதிக்கத்தில் வருது, அதனால தான் நிறைய டிசப்பாயின்மெண்ட் வந்துருமா உலகத்தில், பயங்கரமான குழப்பங்கள் ஒரு மனிதனுக்கு இருக்குதே செய்யும். Because நாளை என்றது நம்மளுடைய கண்ணிலிருந்து மறைக்கப்படுகிறது. ஜோதிஷ சாஸ்திரம் என்பதை நாளை பற்றி சொல்றது தான், கடந்த கால கவலைகள் மறந்து எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்றதுக்காக தான் வச்சிருக்கு. எனிஹோ, இப்போ நமக்கு உங்களுடைய பேர் பிலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. உங்க பேரில் இருக்கின்ற யோகங்கள் என்ன, அதிர்ஷ்டங்கள் என்ன, 2024க்கு இந்த பி வந்து எத்தகையான ஒரு சக்சஸ் கொடுக்கறது அப்படின்னு நம்ம ஜஸ்ட் பார்க்கலாம். பி என்ன ஃபர்ஸ்ட் நான் ஒன்னே சொல்லுவேன், பிரேவ் அண்ட் பிரில்லியன்ட் பீப்புள்னு சொல்லக்கூடியது. ஆனால் பார்க்கறதுக்கு அப்படி தெரியுது. ஏன்னா நிறைய பேர் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. பி என்ற எழுத்து வந்து 2ன்னு குறிக்கின்றது ஆஸ் பர் நியூமரிக்கல் வேல்யூ. 2ன்னு குறிக்கும் போது 2 வந்து சந்திரனுடைய நம்பர். சந்திரன் கற்பனா வளர்ந்தாலும் அதிகமாக இருக்கு. ஆனால் சந்திரனுக்கிட்ட 2 குணங்கள் இருக்குது, அது நீங்கள் மறக்கக்கூடாது. ஒன்று வளர்ப்பிறை, இன்னொன்று தேய்பிறை. வளர்ப்பிறைன்னா வளர்ந்து கொண்டே இருக்கும், பிடிச்சிட்டாங்கன்னா டாப்புக்கு வந்துடுவாங்க, பிடிக்கலன்னா விட்டுடுவாங்க. ஸோ வளையக்கூடிய நம்பர், கற்பனை சக்தி அதிகமாக உள்ள number. So great imaginations, great talents உள்ளவங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட்ஸ் அந்த பி பேரில் உள்ளவங்களுக்கு இருக்கும். பட் அது வந்து அவங்களால சில சமயத்தில் அது வெளிப்படுத்த முடியாமல் அவங்க அந்த டேலண்ட்ஸ் வந்து லாஸ் பண்ணிக்குவாங்க. ஏன்னா ஒரு சமயம் வரும்போது தன்னுடைய திறமைகளை வெளியே கொண்டு வரும்போது தான் அது யோகம் என்பது ஏற்படுகிறது. இப்போ இந்த பீலோ நேம் ஸ்டார்ட் ஆகிறவங்களுக்கு நிறைய பேருக்கு எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட்ஸ் இருக்கும். பட் அது ஃபோக்கஸ் பண்ண முடியாது சில சமயத்தில். அதனால தான் அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து லாஸ் ஆகிடும். ஸோ அவங்களுக்கு சூரியனுக்கு இருக்கக்கூடிய குணங்கள் அப்படியே சந்திரனுக்கு மாறுது. சந்திரன் வந்து கூலில், அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு இமேஜினரி பிளானட் இல்லையா? ஸோ எமோஷன்ஸ் அதிகம், வெளியே சொல்லாமல் மனசுல அப்படியே உள்ளுக்குள்ளே போட்டு குழப்பக்கூடிய அளவுக்கு. ஆனால் அவங்களுடைய திறமைகள் மேம்படுத்த வேண்டிய ஆட்டிடியூட் என்னன்னா சைலண்ட் அட் ஆட்டிடியூட். திடீர்னு வந்து ஒரு ஒரு துணிஞ்சு செயல்படக்கூடிய கணக்கு கிடையாது. ஆக பி லெட்டரில் பிறந்தவர்கள் ஃபஸ்ட்டு நம்ம சின்ன வயசுலேருந்து எப்படி இருப்பாங்கன்னா, எங்கள் கிளாஸில் பார்த்தீங்கன்னா அவங்க சயின்டிஸ்டாக இருந்தால் கூட தூரமாக போய் ஒதுங்கி உட்காந்துக்கிறது, தூரமாக போகிறது அந்த மாதிரி. பட் அவங்கக்கிட்ட எல்லா டேலண்ட்ஸ் இருக்கும். ஸோ பேசிக்கலி ஃபிசிக்கல் கான்ஸ்டியூஷன் கூட வீக்காக தான் இருக்கும். மைண்டு வந்து எக்ஸ்ட்ராடினரி மைண்டு, ஆனால் சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் வந்து நிறைய கற்பனா வளம் கொண்ட மைண்டு. ஸோ அற்புதமான யோகம் உடையது பி லெட்டரில் பிறந்தவங்க. They are silent successful பீப்புள்னு சொல்லணும்னா பில தான். பட் பியில் உள்ளவங்கக்கிட்ட என்ன ஒரு நெகட்டிவ் அட்வான்டேஜ் என்ன, பாசிட்டிவ் அட்வான்டேஜ் என்ன, அவங்களுடைய அந்த இமேஜினரி அண்ட் எமோஷனல் செட்டப் வந்து மாற்றிக்கிட்டாங்கன்னா அவங்க அச்சீவர்ஸ் தான். எங்கே போனாலும் அவங்க தைரியமாக துணிஞ்சு முன்னுக்கு போயிட்டாங்கன்னா definitely they achieve everything they like. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட்ஸ் இருக்கும். ஈஸியாக ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுவாங்க. எங்கே போனாலும் சோஷியல் சர்வீசஸில் ஈஸியாக மிங்கிள் ஆகிடுவாங்க. மற்றவங்களோட ஒரு க்ளோஸ் சர்க்கிள் உடனே ஃபார்ம் ஆயிடுவாங்க. ஏன்னா இந்த ஒன்று, அதாவது ஏ மாதிரி நான் தனியாக தான் இருக்கணும் அப்படின்ற கான்செப்ட் அவங்களுக்கு வராது. இல்லை அவங்க ரேஞ்சில் உள்ளவங்க தான் அவங்க எடுத்துக்குவாங்க. ஏல உள்ளவங்க. பி அப்படி கிடையாது. டாப் டு பாட்டம் அப்படியே மெர்ஜ் ஆகக்கூடிய ஒரு அதிருஷ்டமான அமைப்பு. ஸோ அவங்களுடைய கேரக்டர்ஸ் கூட ரொம்ப சாஃப்ட்ஃபுல் கேரக்டர், யாருமே கஷ்டப்படுத்த மாட்டாங்க. ரொம்ப ஒரு கூலிங் நேச்சராக இருப்பாங்க. ரொம்ப ஒரு அமைதியாக இருப்பாங்க. அமைதி விரும்புகிறவங்கன்னே வச்சுக்கலாம். அமைதி விரும்புகிறவங்க சைலண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் சைலண்ட்டாக இருக்கிறாங்கன்றதுக்காக நம்ம வந்து அவங்கள எளிதாக எடை போட முடியாது. அவங்களுக்குள்ள எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட்ஸ் இருக்கும். டைம் வரும்போது ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா டாப் லெவலுக்கு வருவாங்க. So they have creative minds அப்படின்னு சொல்லலாம். கிரியேட்டிவ் மைண்ட்ஸ் தான் அவங்க. ஏன்னா கிரியேட்டிவ் மைண்ட்ஸ்னால் அவங்களுக்கு இருக்குது எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட்ஸ். ஏன்னா சந்திரனுக்கு இருக்குது 16 கலைகள் இல்லையா? ஸோ எப்படி வேணாலும் ஃபோக்கஸ் பண்ணலாம். அவங்களுக்கு அந்த அளவுக்கு அதிருஷ்டமான அமைப்புகள் இருக்கும். எனிஹோ அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களுக்கு என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டானா 20வது வருஷத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். 29வது வயசுலேருந்து சக்ஸஸ் ஸ்டார்ட் ஆகும். 29க்கு அப்புறம் வரக்கூடிய அடுத்தடுத்த வருஷங்கள் நீங்கள் வந்து சூப்பராக இருக்கும். அதாவது இப்போ 29க்கு அப்புறம் வரக்கூடிய 38 ரொம்ப சூப்பரான ஒரு டர்னிங் பாயிண்டான ஒரு வருஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் 47, அதுக்கப்புறம் 56, அதுக்கப்புறம் 61, இப்படி வரக்கூடிய எல்லாம் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். அவங்களுக்கு உண்மையை சொல்லணும்னா 83 வருஷம் மினிமம் ஆயுஷ் இருக்குது. ஏன்னா because அவங்க ரொம்ப டென்ஷன் ஆக மாட்டாங்க. எந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும்னா வாட்டரி சந்திர பகவான் கூலின்ட்டு, அதனால தான் அந்த ஒரு கூல் பிளானட்னால தான் நமக்கு என்ன வருதுன்னா சந்திர பகவான் வந்து உஷ்ணத்துக்குரிய கிரகம் அல்ல. ஸோ அதனால தான் அவங்களுக்கு இந்த வாட்டரி சம்பந்தமான ப்ராப்ளம்ஸு, சைனஸ் ப்ராப்ளம்ஸு, சளி பிடிக்கிறது, கோல்டு, இந்த மாதிரி லங்ஸில் வந்து அடிக்கடிக்கு வந்து வீசிங் ட்ரபிள்ஸ் வருது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு வீக் கன்ஜெஷனுக்கு உண்டாகின எல்லா இது வந்து வரும். அது அவங்க டெவலப் பண்ணுற மாதிரி அளவுக்கு உண்டா சூப்பரான ஒரு சக்ஸஸ் அவங்களுக்கு கொடுக்கும். 2024 பி லெட்டரில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த கான்செப்ட் நமக்கு. ஃபர்ஸ்ட் அவங்க ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் இந்த வருஷம் அவங்க வந்து ஒரு மைல் ஸ்டோன் அச்சீவ் பண்ணுவாங்க. அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நிறைய சமயத்தில் பீலோ பிறந்தவங்களுக்கு எதிர்பார்த்து சின்ன வயசுல கிடைக்காது, 30 வயசு வரை ரொம்ப கஷ்டப்பண்ண மாதிரி சூழ்நிலை வரும். பீலோ பேர் வச்சவங்களுக்கு நிறைய பேருக்கு 30 வயசு வரை. ரெண்டாவது வந்து குடும்பத்தில் நிறைய குழப்பங்கள் வரும். ஏன்னா எது துணிஞ்சு இது வேணுமென்னு சொல்ல மாட்டாங்க. வாயில பூச்சி மாதிரி இருக்கிறதுனால தான் நிறைய பேர் ஒதுக்கிடுவாங்க அவங்க. ஸோ அவங்க வந்து they have to bold and brave. அப்படி இருந்தால் தான் அந்த நேச்சருக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் அந்த நேச்சர் கரெக்டாக இருக்க முடியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு 2024 என்ன ஒரு இதுன்னா, அவங்க நீண்ட வருஷங்களில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வச்சுருக்காங்க. ரொம்ப பல வருஷங்களை ப்ராஜெக்ட் வச்சுருக்காங்க கலைத்துறைகளிலோ இதில் இல்லை. இந்த வருஷம் வந்து அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய வருஷமாக 2024 அவங்களுக்கு அமையும். ஏன்னா 24ல் வந்து மிகப்பெரிய ஒரு யோகம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு சந்திரன் பலமாக உள்ளவங்களுக்கு, பர்டிகுலர்லி பி எழுத்துல பிறந்தவங்களுக்கு, 2ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால தான் இந்த வருஷம் பொறுத்த ஒரு 2024 அவங்களுக்கு அவங்களுடைய நீண்ட வருஷ திட்டங்களுக்கு வந்து ஒரு ஆமோதம், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் என்றது நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து எதிர்பாராத கல்யாணம் காட்சி, அதாவது லவ் அஃபைர்ஸ், லவ் இருந்து கல்யாணங்கள் ஆகலை அப்படின்றவங்களுக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதுசாக இடங்கள் அல்லது வீடுகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரீசர்ச் துறையில், ஏன்னா மைண்டு வந்து கிரியேட்டிவ் மைண்டுன்னு நம்ம சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. ரீசர்ச் மைண்டு நிறைய படிக்கணுன்றது வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு படிக்கலாம். ஸோ பியில் பிறந்தவங்களுக்கு நிறைய அதிருஷ்டமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வருஷம் பொறுத்தவரை அவங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் அண்ட் ரிமார்க்கபிள் இயர்னு கூட சொல்லலாம். ஏன்னா காரணம் என்றால் அவங்களுக்கு அத்தகையான ஒரு நன்மைகளை தரக்கூடியதாக அமையும். ஆனால் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கல, கூட்டுத்தொகை 8 தானே வரும் சார் 2024 பியில் உள்ளவங்களுக்கு யோகம் தருமான்னா, 2024 2 2 வருது பாருங்க. 2 2 வந்து சந்தன கூட இதுதான். ஸோ டெஃபினெட்லி அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அங்கே இருக்குதா செய்யும். 20 24, ஸோ 2 2 வருது, 4 யூரேனஸ். ஸோ ஆல்மோஸ்ட் ஆல் வந்து உங்களுக்கு ராகு வருது, சந்திரன் வருது. ராகு சந்திரன் வர்றதுனால தான் இப்போ இந்த நமக்கு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து வரக்கூடியதாக அமையும், பர்டிகுலர்லி இந்த பி லெட்டரில் பிறந்தவங்களுக்கு. ஆக பி லெட்டரில் பிறந்தவங்களுடைய பாசிட்டிவ் குவாலிட்டிஸ் நம்ம சொல்லிட்டோம். நெகட்டிவ் குவாலிட்டிஸ் என்னன்னா டைம் வரும்போது தன்னுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்தணும். So soft number, it's not a dominant number. So இப்போ ஏ வந்து டாமினன்ட் பீப்புள், ஸோ பி வந்து சாஃப்ட் பீப்புள், சாஃப்ட் கார்னர்ஸ். அவங்க ஏதோ ஒன்று வந்து டைம் டு டைம் வந்து அவங்க திடீர்னு அந்த வாய்ப்புகளை அந்த அதாவது இப்போ ஒன்று வந்து சேஞ்சிங் நம்பர், அது வந்து நம்ம சொல்லலைன்னா கூட ஏ வந்து சூரியனுடைய வந்து எந்த மூலைக்கு வெளிச்சம் போயிடும். நீங்கள் அது புரிஞ்சுக்கிறீங்க. தத்துவம் கூட அப்படிதான் இருக்குது. அது அக்னி தத்துவம், இது ஜல தத்துவம். ஏன்றது வந்து அக்னி தத்துவம், பி வந்து ஜல தத்துவம். ஏன்னா அக்னி தத்துவம் பண்ணும்போது அங்கே எங்கே இருந்தாலும் வெளிச்சம் போயிடும். அது ஒரு ஒரு கார்னராக இருந்தால் கூட அந்த கார்னருக்கு வெளிச்சம் போயிடும். அந்த மாதிரி அவங்க எங்கே போனாலும் அவங்கள தங்களோட திறமைகளை பயன்படுத்தி கொண்டு போயிடுவாங்க. ஏல பிறந்தவங்க. பி லெட்டரில் பிறந்தவங்க வந்து பி ஜல தத்துவம். மேடு இருந்தால் போகாது, மேடு இருந்தால் போகாதன்னா பள்ளத்தில் போயிடும் தண்ணி, மேடு இருக்கும்போது போகாது. அப்போ ட்ரை பண்ணணும். அதுதான் நான் சொல்லக்கூடியது. ஆக பியில் பிறந்தவங்க வந்து அவங்களுடைய திறமைகள், அந்த emotional setup, particularly sensitive part மாற்றிக்கணும். சென்சிட்டிவ் பார்ட் மாற்றிக்கிட்டு அவங்க ஒரு டெடிக்கேஷனாக ஒரு டைரெக்ஷனெல்லாம் அவங்க போயிட்டாங்கன்னா நிச்சயமாக சூப்பரான இதாகிடும். என்னென்ன பொசிஷன்ஸ் கவர்மெண்ட் வேலையில் உள்ளவங்க, பர்டிகுலர்லி இந்த மெட்டராலஜி செக்ஷன்னு சொல்லக்கூடிய இந்த நம்ம இப்போ சொல்கிறோம் இல்லை, இந்த புயல் வருது, சைக்கிள் ஒன்று, மெட்ரலாஜிக்கல் சென்டர்ஸில் ஒன்று டைரக்டர்ஸாக இருப்பாங்க. ஸோ பர்டிகுலர்லி சீஷோர் டைரக்டர்ஸ் இருப்பாங்க. அதாவது வந்து நமக்கு இந்த மாதிரி துறைமுகங்களில் மிகப்பெரிய பதவிகளில் இருப்பாங்க. ஸோ எல்லாம் வந்து இன்ஜினியரிங் லைனில் இருந்து கூட அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய யோகமானது இருக்கும். அரசியலில் வந்து நம்பர் 2வாக இருப்பாங்க, நம்பர் 1ஆக இருக்க மாட்டாங்க. பாஸுக்கு நெருங்கி இருப்பாங்க, ஐடியாஸ் கொடுப்பாங்க. கம்பெனியில் பாஸுக்கு நெருங்கி இருப்பாங்க, ஐடியா கொடுப்பாங்க. That is the B. So that is second. அதாவது அவங்களுக்கு எல்லாம் king makers, they are king makers, but they are not become kings. Kings வேணும்னா அவங்க வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த குணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். நிறைய பேர் வந்து காதல் கல்யாணங்கள் நிறைய பேர் 2024 நிறைய பீலோ பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி அவங்களுடைய நீண்ட வருஷ எண்ணங்கள் நிறைவேற்றக்கூடிய ஆண்டு அமைப்போகிறது. ஸோ சில சமயத்தில் அவங்களுக்கு குடும்பத்தில் வந்து வீட்டில் ரிலேஷன்ஸ் வகையில் வந்து ப்ராப்ளம்ஸ் வரும். Because soft cool நேச்சர்னால எங்கே போனாலும் சீக்கிரம் மனசில் இருக்க சொல்ல மாட்டாங்க, சங்கடப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு வாரம் உட்காந்துக்குவாங்க. குடும்பத்தில் புரிஞ்சுக்கிற சம்மா இருக்கும். நான் சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் என்னன்னா, எங்கே போனாலும் எல்லாரோட ஒரு நல்ல மெர்ஜாகி நல்லா அவங்க தனிப்பட்ட ஒரு 2-3 நண்பர்களோடு இல்லாமல் சமுதாயத்திலே கொஞ்சம் ஒரு go ahead forward, go ahead ஆட்டிடியூட்ல இருந்து நிச்சயம் மிகப்பெரிய வெற்றி 2024 அவங்களுக்கு already it has been given. இன்னும் நீங்கள் டெவலப் பண்ணி நல்ல முன்னேற்றத்துக்கு வர்றதுக்கு உண்டாகின வழிகள். ஏன்னா நிறைய பேர் இப்போ பியில் உள்ளவங்க நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் நல்ல அதிர்ஷ்டமான வாய்ப்புகள். ஆக மொத்தத்தில் பி ஃபர்ஸ்ட் லெட்டராக இருந்து பேரில் இருக்கிறவங்களுக்கு நியூமராலஜி அண்ட் ப்ரானாலஜி நல்ல ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா definitely they achieve outstanding success 2024. டவுட்டே கிடையாது. சுகி.